Welcome poojiga electronics. இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, போன வாரம் சண்டே மார்க்கெட்டுக்கு போயிட்டு 200 ரூபாய்க்கு ஒரு எல்இடி டிவி வாங்கிட்டு வந்தேன். அது ஏன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கடையில் ஆல்ரெடி ஒரு பழைய டிஸ்பிளே இருக்குது. அதை வந்து ரொம்ப நாளாக கிடக்குது. அதனால் ஒரு பழைய மார்க்கெட்டுக்கு போயிட்டு பழைய டிவி வாங்கி வந்து அந்த டிஸ்பிளே போட்டு ரெடி பண்ணலாம் தான் நான் டிவி வாங்கினேன். இப்போ அந்த டிவியை எப்படி சரி பண்ணுறேன்னு நீங்களும் LED TV repair பண்ணுறது எப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், கண்டிப்பாக புரியும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் கனெக்ஷன் எப்படி கொடுக்குறோம், டிவி எப்படி ஒர்க் ஆகுது, ஒரு பேசிக் லெவலில் வந்து உங்களுக்கு புரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை வந்து நீங்கள் ஆல்ரெடி இந்த ஃபீல்டில் இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து முழுசாக பாருங்கள். புதுசாக பார்க்குறீங்கன்னா இது மாதிரி ஒரு பழைய டிவி வாங்கி நானும் சரி பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு டிவியில் வந்து ரிப்பேர் பண்ணி ஷாக் அடித்து கரண்ட்டில் மாட்டிக்காதீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா, சப்போஸ் கரண்ட்டு வேலை செய்கிறவங்களுக்கு தெரியும், கரண்ட்டு ஷாக் அடித்தா எப்படி இருக்குன்னு தெரிஞ்சிருக்கும். அதே பார்த்தீங்கன்னா கரண்ட்டு ஷாக் அடிக்கிற விதமும் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா ஏசி கரண்ட்டு வந்து நம்ம செப்பல் போட்டிருந்தா ஓரளவுக்கு கம்மியாக தான் ஷாக் அடிக்கும். இதே வந்து டிசி கரண்ட்டில் நீங்கள் செப்பல் போட்டாலும் ஒரு 1.5 டன் வெயிட் எடுத்து தலைமையில் வச்சு அழுத்துற மாதிரி இருக்கும், ஒன்றுமே பண்ண முடியாது. அதாவது வயிறு கையில் வந்து ஷாக் அடிச்சுன்னா கை எடுக்க முடியாது, அவ்வளோதான், ரொம்ப கஷ்டம். அதனால் இந்த ஃபீல்டில் இல்லாதவங்க இது மாதிரி ட்ரை பண்ணாதீங்க. வேணால் டிவியெல்லாம் எப்படி ரெடி பண்ணுறாங்கன்னு பார்த்து தெரிஞ்சுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த டிவி பார்த்திங்கன்னா கஸ்டமர் வந்து வீணாக போச்சுன்னு ஒரு கைலா கடையிலையோ இல்லை பழைய டிவி கடையிலையோ இல்லை இரும்பு கடையிலையோ போட்டிருப்பாங்க. இந்த டிவி நான் மார்க்கெட்டு போகும்போது பார்க்குறேன், நல்லா புதுசாக இருந்தது. அதாவது டிவி பார்க்கும்போது எந்த டேமேஜ் இல்லை, சீலே பிரிக்கல, பக்காவாக தான் இருந்தது. நான் தான் கடையில் வந்து சீல் பிரித்தேன், லைட்டாக மட்டும் அழுக்காக இருந்தது. இப்போ இந்த டிவியில் பார்த்திங்கன்னா அவங்களும் ஒரு லோக்கல் கடையில் கொடுத்துருப்பாங்க. அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க, இந்த டிவி சரி பண்ண முடியாதுன்னா அவங்க கஸ்டமருக்கு கொடுத்துருந்தாங்க. இது ஒரு வேஸ்ட்டு குப்பையாக இருக்குன்னு அவங்க வந்து ஒரு கைலாங்கடையில் போட்டிருப்பாங்க. அந்த கைலாங்கடைக்காரன் வந்து மார்க்கெட்டில் வச்சு இந்த டிவியை சேல் பண்ணிட்டான். அந்த கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 50 ரூபா 100 ரூபா தான் கொடுத்துருப்பாங்க. நம்மக்கிட்ட 200 ரூபா வாங்கிட்டாங்க. நமக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா இதில் வந்து வெறும் மதர் போர்டு மட்டும்தான். ஏன்னா நம்ம ஆல்ரெடி எல்லா பொருளும் நம்ம கையில் கடையில் இருக்குது. அதாவது இந்த டிவிக்குள்ளே மொத்த பொருளும் நம்மக்கிட்ட இருக்குது. நமக்கு வந்து ஒரு சேஸ் மட்டும் தேவைப்பட்டுச்சு. அதாவது இந்த டிவினுடைய பாடி மட்டும் தேவைப்பட்டுச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஸ்பேரெல்லாம் இருக்குது, டிஸ்பிளேவும் இருக்குது. நம்ம இந்த டிவியில் போட்டு ரெடி பண்ணி கொடுக்கலான்ற மாதிரி தான் இந்த டிவி நான் வாங்கிட்டு வந்தேன். சில பேர் பார்த்தீங்கன்னா கடைக்கு வரவங்களாம் சின்ன டிவி தான் கேட்குறாங்க. இதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா பெரிய டிவி கேட்டிருந்தாங்க, இப்போ சின்ன டிவி இருக்கான்னு கேட்குறாங்க வயசானவங்க பார்க்குறதுக்கு. அதனால் ஒரு சின்ன டிவி வேணும்னு சொல்லிட்டு நான் வந்து ரெடி பண்ணி சும்மா கடையில் ஓட விட போகிறேன். இப்போது இந்த டிவி ஆன் பண்ணும்போது டிவி வந்து ஆன் ஆகுது. ஆனால் வெளிச்சமோ சவுண்டோ படமோ தெரியல. அதனால் ஃபஸ்ட்டு ஒரு டிவியில் பேக் லைட் எரிஞ்சால் மட்டும்தான் கண்ணுக்கு படம் தெரியுதா இல்லை டிஸ்பிளே உடஞ்சி போய் தான் தெரியும். ஏன்னு பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே வந்து கிளாஸ் இருக்கும், அதாவது டிஸ்பிளேல சொல்கிறேன். வெளியில் பார்த்தீங்கன்னா ஒரு பைபர் ஷீட் இருக்கும். அதனால் கரெக்டாக பார்க்க முடியாது. டிஸ்பிளே நல்லா தான் இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் வந்து டிவி நம்ம ஆன் பண்ணி பார்க்கும்போது, அதாவது பேக் லைட் எரிய வச்சு பார்க்கும்போது தான் உள்ள டிஸ்பிளே வந்து வீணாக போயிருக்குதா நல்லா இருக்குதான்னு தெரிய வரும். இப்போ இந்த டிவியில் வந்து எதுவுமே தெரியல. அதனால் நான் வந்து ஒரு டெஸ்டர், அதாவது எல்இடி டெஸ்டர் வச்சு செக் பண்ணுறேன். எல்இடி பல்பெல்லாம் கரெக்டாக எரியுது. அதுக்கப்புறம் சப்ளை பார்த்திங்கன்னா ஒரு 32 வோல்ட் தேவைப்படும். அந்த சப்ளை வந்து இது வந்து கரெக்டாக தான் எடுக்குது. அதனால இந்த டிவியில் வந்து பேக் லைட் சைடு சூப்பராக இருக்குது, எந்த பிரச்சனையும் கிடையாது.
இப்போ பேக்லைட் எரியாத காரணம் பார்த்தீங்கன்னா அடுத்தது பவர் சப்ளை வித்து பேக்லைட் டிரைவரில் கூட ப்ராப்ளம் இருக்கலாம். அதனால் நம்ம ஆல்ரெடி வந்து பேக்லைட் டிரைவர் இருக்குது நம்ம கடையில். இதை வேறு ஒரு பேக்லைட் டிரைவர் போட்டு இந்த டிவியை மறுபடியும் செக் பண்ண போகிறேன். இது ஏன் நான் ஃபஸ்ட்டு ஒன்று ஒன்றா செக் பண்ண போகிறேன்னா, இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் புதுசாக ஒரு மெக்கானிக்காக பழகுறீங்கன்னா ஒரு டிவி வந்ததுன்னா நம்ம எப்படியெல்லாம் செக் பண்ணணும் தான் இந்த வீடியோவில் தெளிவாக சொல்லியிருப்பேன். அதனால தான் எனக்கு வந்து தெரியும் எப்போ எப்படி சரி பண்ணால் டக்குன்னு சரி பண்ணிடலாம் அப்படின்னு தெரியும் எனக்கு. உங்களுக்கு வீடியோவில் வந்து ஏதாவது ஒரு புரிதல் தேவைப்படுது, உங்களுக்கு யாருன்னா புதுசாக பழகுறீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கணுன்றதுக்காக தான் ஒரு டிவியில் வந்து எந்த செக்ஷனை செக் பண்ணணும், எந்த செக்ஷன் ஒர்க் ஆகணும், எப்படி செக் பண்ணுறது தான் இந்த வீடியோவில் தெளிவாக சொல்லியிருப்பேன். கரெக்டாக பார்த்து ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நான் வந்து பேக்லைட் வந்து செக் பண்ணிட்டேன். பேக்லைட் கண்டிஷன் பக்காவாக இருக்குது. நான் வந்து தனியாக டெஸ்டர் போட்டு தான் செக் பண்ணிட்டேன். இப்போ அடுத்தது என்ன பண்ண போகிறேன், அந்த பவர் சப்ளை வித் பேக்லைட் டிரைவரை டிஸ்கனெக்ட் பண்ணிவிட்டு நான் வேறு ஒரு டிரைவர் போட்டு அதே போல் வந்து லைட் எரியுதான்னு பார்க்க போகிறேன். இப்போ நம்ம வேறு ஒரு புது பேக்லைட் டிரைவரை எடுத்துக்கிட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 கனெக்ஷன் கொடுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து ஏசி கனெக்ஷன் கொடுக்கணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பேக் லைட்டு டிரைவருக்கு, அதாவது பேக் லைட்டுக்கு போகிற சப்ளை ஒன்று கொடுக்கணும். அதுக்கப்புறம் மதர் போர்டுக்கு பார்த்தீங்கன்னா 12 வோல்ட்டு சப்ளைவும் கிரவுண்டு வோல்ட்டும் கொடுக்கணும். கொடுத்த உடனே அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு 6 சப்ளை வரும். அதாவது நம்ம 12 வோல்ட்டு கொடுத்த உடனே, அதாவது அந்த மதர் போர்டுக்கு தகுந்த சப்ளை 12 வோல்ட்டு மைனஸ் ப்ளஸ் கொடுத்த உடனே அந்த மதர் போர்டை என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா ஆன் சிக்னல் ஒன்று அனுப்புவோம். அதாவது பார்த்தீங்கன்னா பேக் லைட் ஆன் சிக்னல் ஒன்று அனுப்புவோம். அதுக்கப்புறம் பேக் லைட் அட்ஜஸ்ட் சிக்னல் ஒன்று அனுப்புவோம். இது வந்து ஒரு 2 ஒயர் தனியாக வந்து வரும். மொத்தம் 4 ஒயர் வரும், 6 ஒயர் வரும். இதில் வந்து டேட்டா பார்த்தீங்கன்னா இதுதான் கான்செப்ட்டு. அதாவது பவர் சப்ளையில் வந்து பவர் சப்ளை மதர் போர்டுக்கு தேவையான சப்ளை வரும். மதர் போர்டுலேருந்து பேக் லைட் டிரைவருக்கு ஆன் பண்ணுற சிக்னல் வரும். அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. இதுதான் விஷயம். இப்போ பவரை வந்து நான் ஆன் பண்ணிட்டேன். ஆன் பண்ணிவிட்டு டிவியை மறுபடியும் ஆன் பண்ணி பார்க்குறேன். நம்மளுக்கு தேவையான சப்ளை வந்து வருதான்னு பாருங்கள். அதாவது பவர் சப்ளையில் வந்து டிவி சுவிட்ச் ஆன் பண்ண உடனே 12 வோல்ட்டு சப்ளை ஒரு சப்ளை தனியாக வரும். அதுக்கப்புறம் 24 வோல்ட்டு சப்ளை தனியாக வரும். 12 வோல்ட்டு சப்ளை வந்து மதர் போர்டுக்கும், 24 வோல்ட்டு சப்ளை வந்து பேக் லைட் டிரைவருக்கும். இப்போ அந்த பவர் சப்ளை பார்த்தீங்கன்னா 2 சப்ளை வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம மதர் போர்டை ஆன் பண்ண உடனே அதாவது கமாண்ட் சிக்னல் வந்து டிரைவருக்கு போகும், அதாவது பேக் லைட் டிரைவருக்கு போகும். அது ஒரு இன்வெர்ட்டராக ஒர்க் ஆகும். அப்போ இந்த சிக்னல் போன உடனே அங்கே டிரைவர் என்ன பண்ணும், 24 வோல்ட்டை வந்து ஒரு 40 வோல்ட்டாக 42 வோல்ட்டாக காமிக்கும். இப்போ இதை வந்து நான் ஆன் பண்ணி பார்க்குறேன், மறுபடியும் காமிக்கல, அதே 24 வோல்ட்டு தான் காமிக்குது. அதனால் ஃபால்ட்டு பார்த்தீங்கன்னா பவர் சப்ளைவிலோ இல்லை பேக்லைட் டிரைவர்லேயே கிடையாது, மதர் போர்டு தான் ப்ராப்ளம். இப்போ வேறு ஒரு மதர் போர்டு போட்டு நம்ம மறுபடியும் செக் பண்ண போகிறோம். அது காரணம் பார்த்தீங்கன்னா பவர் சப்ளை கரெக்டாக இருந்தாக்கா 12 வோல்ட் சப்ளை வந்துடும். இந்த புது பவர் சப்ளை போர்டுலேயே பார்த்தீங்கன்னா பழைய பவர் சப்ளை போர்டில் என்ன கண்டிஷனோ அதே கண்டிஷனாக இதில் இருக்குது. அதனால் இப்போதைக்கு நமக்கு வந்து அந்த டிவிக்குள்ள பவர் சப்ளை வித் பேக்லைட் டிரைவர்னுடைய போர்டு நல்லா தான் இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அதனுடைய வேலையை கரெக்டாக தான் செய்யுது. இப்போ நம்ம வந்து புது போர்டு போட்டும் ஒர்க் ஆகலை. அடுத்தது வந்து ஒரு மதர் போர்டு நம்ம சேஞ்ச் பண்ணி பார்க்க போகிறோம். இந்த மதர் போர்டு பார்த்தீங்கன்னா U11 சொல்லுவாங்க. இந்த மதர் போர்டு வந்து ஒரு அசம்பிள் பண்ணுறதுக்காக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ புது டிரைவர் போர்டை நம்ம எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு மதர் போர்டு மட்டும் எடுக்கிறேன். இந்த மதர் போர்டில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 கனெக்ஷன் வரும். அதாவது மதர் போர்டுக்கு சப்ளை ஒரு ஜாக்கு, அதுக்கப்புறம் டிஸ்பிளேவுக்கு போகிறதுக்கு ஒரு ஜாக்கு, அதுக்கப்புறம் சென்சார் வர்றதுக்கு ஒரு ஜாக்கு, அவ்வளோதான். இப்போ பவர் சப்ளை கொடுத்த உடனே இந்த மதர் போர்டு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகிடும். ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆச்சுன்னா டிஸ்பிளேக்கு தனியாக சப்ளை வந்துடும். பேக்லைட் டிரைவருக்கு வந்து கமாண்ட் சிக்னல் வந்து போயிடும். உடனே அந்த பேக்லைட் டிரைவர் வந்து எல்இடிக்கு சப்ளை கொடுத்துரும். பேக்லைட் எரிஞ்சிடும். டிஸ்பிளே சப்ளை வந்து இந்த மதர் போர்டு கொடுத்த உடனே டிஸ்பிளேவில் படம் வந்துடும். இதுதான் வந்து கான்செப்ட்டு. இப்போ நான் வந்து வேறு ஒரு மதர் போர்டை வச்சு சும்மா செக் பண்ணுறேன். அதாவது இது மதர் போர்டு ப்ராப்ளமான்ற மாதிரி செக் பண்ணுறேன். இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்படி தான் செக் பண்ணுறோம், உங்களுக்கு புரியுதுக்காக தான் இது மாதிரி வந்து நான் தனித்தனியாக வந்து செக் பண்ணுறேன். நான் வந்து டைரெக்டாக எனக்கு தெரியும், எடுத்த உடனே ஒரு டிவி வந்து ஒரு கஸ்டமர் ஃபோன் பண்ணி இந்த ஃபால்ட்டு சொன்னாங்கன்னா அது என்ன ஃபால்ட்டுன்னு எனக்கு உடனே தெரிஞ்சிடும். அப்படியே ஸ்பேர் எடுத்து போய்ட்டு சரி பண்ணிடுவேன். நீங்கள் வந்து பார்க்குறீங்கன்னா இது மாதிரி தெரியுங்க. ஒரு பேசிக்காக தான் உங்களுக்கு வந்து இது மாதிரி கொஞ்சம் விளக்கமாக சொல்லி கொடுக்குறேன். இப்போ பாருங்கள், பவர் சப்ளை ஆன் பண்ண உடனே பேக் லைட்டு வந்து எரிஞ்சிடுது. அதுக்கப்புறம் பேக் லைட்டுக்கு போகிற சப்ளையும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 40 வோல்ட் வந்துடுது. இப்போ இந்த சென்சாரில் எல்இடி பார்த்தீங்கன்னா, அதாவது ஸ்டாண்ட் பை எல்இடி வந்து ரெட் லைட் எரிஞ்சு உடனே ப்ளூ லைட்டுக்கு மாறி போச்சு. இதுக்கு முன்னே இருந்த மதர் போர்டு பார்த்தீங்கன்னா ரெட் லைட் எரியும், அதுக்கப்புறம் க்ரீன் லைட் எரியும், அதுக்கப்புறம் ரெட் லைட் எரிஞ்சிடும். இதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த பழைய மதர் போர்டில் வந்து ப்ராசஸர் அதாவது சரியாக ஒர்க் ஆகலை, இல்லை ஹீட் ஆச்சு, அதில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் கண்டிப்பாக வந்து மதர் போர்டு ப்ராப்ளத்தினால தான் இது மாதிரி வந்து ஸ்டாண்ட் பை லைட் வந்து எரியும், அதுக்கப்புறம் உடனே வந்து ஆஃப் ஆகும், ஸ்டாண்ட் பை ரிலீஸ் ஆகும், அதுக்கப்புறம் ஸ்டாண்ட் பை மறுபடியும் போயிடும். இது மாதிரி ப்ராப்ளம் எந்த டிவியில் இருந்தாலும் அது மதர் போர்டு தான் ப்ராப்ளம், அதாவது ப்ராசஸர் ஐசி ப்ராப்ளம்னு அர்த்தம். இப்போ இந்த மதர் போர்டு வந்து பவர் சப்ளை கொடுத்த உடனே கரெக்டாக வந்து ஸ்டாண்ட் பை லைட் வந்து ரெட்டில் இருந்து ப்ளூவுக்கு மாறி போச்சு. அதனால் சப்ளை வந்து மதர் போர்டில் இருந்து பேக் லைட்டும் போயிடுது, பேக் லைட் லைட்டும் எரியுது. இப்போ டிவி வந்து நல்லா இருந்தால் இப்போ டிவி கண்டிப்பாக வந்து ஆன் ஆகிடும், படமும் வந்துடும். இப்போ டிவி சைடில் வந்து ரெண்டு பிரச்சனை செக் பண்ணோம். மூணாவது பிரச்சனை பார்த்திங்கன்னா அடுத்தது டிஸ்பிளேவில் படம் வருதுன்னு பார்க்கணும். டிஸ்பிளேவில் படம் வரலைன்னா நம்ம வேறு ஒரு டிஸ்பிளே தான் மாற்ற போகிறோம். எப்பயுமே வந்து ஒரு இரும்பு கடையிலையோ வேறு எங்கேயோ அது வந்து கைலாங்காட்டிலையோ அப்படியே தூக்கி போட மாட்டாங்க. லோக்கல் கடையில் கொடுத்து சரி பண்ண பார்ப்பாங்க. இல்லை புது டிவியாக இருந்தால் கம்பெனி சைடில் கால் பண்ணி சரி பண்ண பார்ப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வர டிவிலாம் டிவி வாங்குகிற ரேட்டோட சரி பண்ணுற ரேட்டு தான் அதிகமாக இருக்குது. அதனால் வந்து எல்லா கஸ்டமரும் வந்து ஒரு டிவி டிஸ்பிளே உடஞ்சி போய் கடைக்கு வந்த உடனே 5000 ரூபா ஆகும், 6000 ரூபா ஆகும்னு சொன்ன உடனே நான் புது டிவி வாங்குறேன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இந்த டிவி வந்து மட்டமான டிவி வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக தூக்கி போகிறது மனசு வரும். இதே ஒரு சாம்சங், சோனி விலை அதிகமான டிவினா நீங்கள் வந்து டிஸ்பிளே மாற்றி தான் ஆகணும், அதாவது ரிப்பேர் பண்ணி தான் ஆகணும். நீங்கள் மறுபடியும் காசு கொடுத்தாலும் அந்த ஒரிஜினல் டிவி வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா கம்பெனிக்காரங்க வந்து இது மாதிரி லோக்கல் டிவி கம்பெனிக்காரங்க போட்டி போட்டு ஒரிஜினல் டிவி கம்பெனிக்காரனும் குவாலிட்டி கொஞ்சம் குறைச்சிட்டே இருக்கிறாங்க. அதனால் கம்பெனி டிவினா நீங்கள் டிஸ்பிளேவோ ஏதோ ரிப்பேர் பண்ணுங்கள். சாதா டிவி சைனா டிவினா தூக்கி போட்டுருங்க. இந்த போர்டில் பழைய போர்டை நான் கழட்டி போட்டுட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா ப்ராசர் ஹைசி வந்து ஹீட் ஆகி பின்னாடியே பார்த்தீங்கன்னா கருப்பு அடைஞ்சி போச்சு. இப்போ இந்த பழைய மதர் போர்டில் வந்து கன்ஃபார்மாக வந்து ப்ராசர் தான் ப்ராப்ளம். அதனால் வேற ஒரு மதர் போர்டும் செக் பண்ணிட்டேன். இப்போ அதே மதர் போர்டை வந்து இந்த டிவியில் ஃபிட் பண்ணி இந்த டிவியை வந்து ஆன் பண்ணி பார்க்க போகிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா டிவி வந்து ஆஃப் கண்டிஷனில் இருக்கும்போது டிஸ்பிளே உடஞ்சி போய்க்குதா உடையலையான்னு தெரியாது. ஏன்னா வந்து எனக்கு மட்டும் இல்லை, எல்லா கஸ்டமரும் கடைக்கு வரவங்க அதான் சொல்லுவாங்க, டிவி நல்லா தான் இருக்குது, ஆனால் டிவி ஆன் பண்ணும்போது தான் உள்ளே கோடு கோடாக ஓடுது, டிவியெல்லாம் டிஸ்பிளே உடையலன்னு சொல்லுவாங்க. அதேமாதிரி டிவி டிஸ்பிளே உடையலைன்னா வந்து மேலே பைபர் ஷீட்டு அது உடையாது, அது வளைஞ்சி கொடுக்கும். அதே வந்து டிஸ்பிளேவில் பேக் சைடில் பார்த்தீங்கன்னா அது வந்து பிக்சல், அதாவது ஒரு கண்ணாடி போட்டு ஒட்டியிருப்பாங்க. அதாவது அதுதான் வந்து கிளாஸு, அதுதான் வந்து உடையும். அதாவது டிவி டிஸ்பிளேவில் ரெண்டு பாகமாக பிரிச்சிருப்பாங்க. பின்னாடி இருக்கிற கிளாஸ் மட்டும் தான் உடையும். அப்போ தான் வந்து கோடு கோடாக படம் தெரியும். அதுக்கு வந்து நம்ம டிஸ்பிளேக்கு சப்ளை கொடுத்து பேக் லைட் ஆன் ஆனால் தான் நம்ம கண்ணுக்கு வந்து டிஸ்பிளே உடஞ்ச மாதிரி தெரியும். இப்போ இந்த டிவியில் பவர் சப்ளை ஆன் பண்ணிட்டேன், பவர் சப்ளை பேக் லைட்டும் ஆன் பண்ணிட்டேன், மதர் போர்டும் ஆன் பண்ணிட்டேன், மதர் போர்டு சப்ளையும் கரெக்டாக கொடுத்தாச்சு. அடுத்தது வந்து மதர் போர்டில் வந்து டிஸ்பிளேக்கு சப்ளை கொடுத்து இந்த புது மதர் போர்டை ஆன் பண்ணி பார்க்க போகிறேன். ஆன் பண்ணி பார்த்த உடனே படம் வந்துடுதுன்னா ஓகே, நமக்கு லக்குன்னு அர்த்தம். அதாவது 200 ரூபாய்க்கு ஒரு டிவி வாங்கி டிவி நமக்கு ஈஸியாக ரெடி பண்ணிட்டோன்றது மாதிரி நம்மளுக்கு ஒரு லக்கு. இதே மேற்கொண்டு டிவி ஆன் பண்ணி பார்க்கும்போது டிஸ்பிளே உடஞ்சி போச்சுன்னா நமக்கு ஒன்றும் லாஸ் கிடையாது, இருந்தாலும் வேறு ஒரு டிஸ்பிளே மாற்ற வேண்டியதாக இருக்கும். இப்போ இந்த டிவி வந்து கனெக்ஷன்லாம் பக்காவாக கொடுத்துட்டு டிஸ்பிளே ஆன் பண்ணி பார்க்குறேன், எந்த கண்டிஷன் இருக்குது நீங்களும் பாருங்கள். ஆனால் டிவி பார்க்கறதுக்கு புதுசாக சூப்பராக தான் இருக்குது. டிவி ஆன் பண்ணால் தான் தெரியும். இது கண்டிப்பாக தெரிஞ்சு, எனக்கு தெரிஞ்சு தான் இருந்து. ஏன்னா போர்டு வீணாக போனால் கூட கஸ்டமர் கண்டிப்பாக மாற்றுவாங்க. டிஸ்பிளே வீணாக போனால் மட்டும்தான் டிவியை தூக்கி கைலாங்காட்டில் போட்டுருவாங்க. அது மாதிரி இந்த டிவியில் வந்து சீலே பிரிக்கலை. ஆனால் வந்து அதாவது நம்ம கடைக்கு வரதுக்கு முன்னே வந்து பார்த்திங்கன்னா மதர் போர்டு நல்லா தான் இருந்திருக்கும். அவங்க ஆன் பண்ணும்போது இது மாதிரி கோடு விழுந்திருக்கும், அதாவது டிவி உடஞ்சி போயிருக்கும், அதனால தான் தூக்கி போட்டிருப்பாங்க. இந்த கைலாங்கடைக்காரர் வந்து மழையிலையோ தண்ணிலையோ இல்லை வெயிலையோ எங்கன்னா போட்டிருப்பாரு. அதனால கூட இந்த மதர் போர்டு கூட வீணாயிருக்கும். அதுக்கப்புறம் இவர் கரண்ட்டில் போட்டு செக் பண்ணும்போது இந்த ப்ராசர் போயிருக்கலாம் வாய்ப்பு இருக்குது. அதனால் இப்போ நமக்கு தேவையானது பார்த்திங்கன்னா ஒரு டிவி தான், அதாவது ஒரு எம்டியான டிவி தான் தேவைப்படுது. அது மாதிரி நம்ம டிவிக்கு வந்து ரெடி ஆகிடுது. நம்மக்கிட்ட தான் ஆல்ரெடி டிஸ்பிளே இருக்குது. இப்போ வேற ஒரு டிஸ்பிளேவில் புது டிஸ்பிளே தான் இருந்தாலும் நான் ரொம்ப நாள் எடுத்து வச்சுருக்கேன் ஸ்டாக்கில். அதனால் அந்த டிஸ்பிளேவை இந்த டிவியில் போட்டு ரெடி பண்ண போகிறேன். கரெக்டாக வந்து நீங்கள் புதுசாக டெக்னீஷியன் பழகுறீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பார்த்து தெரிஞ்சுங்க. லைனில் இருங்க, ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க. இந்த வீடியோ இது வரைக்கும் பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து ஒரு லைக் பண்ணின்னு அப்படியே வீடியோ வந்து தொடர்ந்து பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டிவியில் மதர் போர்டு வீணாக போயிருந்து, அதனால் புதுசாக மதர் போர்டு மாற்றிட்டேன். இப்போ டிஸ்பிளேவை வந்து வீணாக போயிருக்குது, அதனால் வேற ஒரு டிஸ்பிளேவும் மாற்ற போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த டிஸ்பிளே கைட்டி பார்க்குறேன் பாருங்கள். இப்போதைக்கு பார்க்கறது நல்லா சூப்பராக இருக்கும். இதே வந்து டிஸ்பிளே ஓப்பன் பண்ணி பேக் சைடு பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு டிஸ்பிளே எங்கே உடஞ்சுன்னு சொல்லிட்டு சில பேர் சந்தேகமாக இருக்கும். அதனால் பாருங்கள், டிவிக்கு முன்னே உடையாது, அதாவது டிஸ்பிளேக்கு பின்னாடி தான் உடையும். இதுதான் கிளாஸு. இது மாதிரி உடஞ்சி போச்சுன்னா கண்ணால் பார்த்தா தெரியாது, டிவி ஆன் பண்ணால் தான் பார்க்க தெரியும். இப்போ வந்து நான் வேறு ஒரு டிஸ்பிளே வந்து இந்த டிவியில் செட் பண்ண போகிறேன். இது வந்து ரொம்ப பழைய டிஸ்பிளே கிடையாது, புது டிஸ்பிளே தான். கொஞ்சம் ஸ்டாக் நின்று போச்சு. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஸ்க்ராட்ச் கார்டு தனியாக இருக்கும். ஒரு டிஸ்பிளே மாற்றும் பொழுது அந்த ஸ்க்ராட்ச் கார்டை வந்து எடுத்துகிட்டு தான் கஸ்டமர் கொடுக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே வந்து அதிகமாக ஹீட் ஆகும், ஓட ஓட ஹீட் ஆகும். இப்போ இந்த டிவியில் வந்து நான் புதுசாக டிஸ்பிளே மாற்றிட்டேன். டிஸ்பிளே மாற்றி டிவி ஓடுமான்னு பார்த்தீங்கன்னா ஓடாது. காரணம் பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த டிவினுடைய போர்டு வைக்கல, வேற ஒரு மதர் போர்டு வச்சுருக்கிறேன். அதனால் வேற ஒரு மதர் போர்டு என்னுடைய அதாவது இந்த ஓஎஸ் தான் இருக்கும், அதாவது சாஃப்ட்வேர் இருக்கும். இப்போ வந்து இந்த டிஸ்பிளேக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து உள்ளே கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணணும். அதுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா சாதா மெனுவில் ஒர்க் ஆகாது, சர்வீஸ் மெனு கோடு போட்டு தான் நம்ம வந்து உள்ளுக்குள்ளே போயிட்டு செட்டிங்கெல்லாம் மாற்றணும். இப்போ செட்டிங் மாற்ற தேவையில்ல. இப்போ நம்ம டிவி மட்டும் ஆன் பண்ணி பார்க்குறோம். ஆன் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எல்ஜின்னு தலைக்கீழ படம் வருது. இது வந்து ஒரு எல்ஜி போர்டு கிடையாது, அசம்பிள் போர்டு தான். அசம்பிள் போர்டில் பார்த்தீங்கன்னா அந்தந்த பேர் மாற்றிக்குவாங்க. இது மாதிரி அசம்பிள் டிவி சர்வீஸ் பண்ணுறவங்க, அதாவது சேல் பண்ணுறவங்க, அதுக்கப்புறம் அசம்பிள் பண்ணுறவங்க லோக்கல் போர்டை வாங்கி உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சாஃப்ட்வேர் தனியாக இருக்கும். சாம்சங், எல்ஜி, சோனின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு என்ன விருப்பமோ அது மாதிரி வச்சு கொடுப்பாங்க. வாங்குற கஸ்டமர் தான் இது எல்ஜி டிவின்னு நம்பி வாங்கிடுவாங்க, இல்லை சாம்சங் டிவி, சோனி டிவின்னு நம்பி வாங்குறாங்க. இப்போ இந்த டிவிலே பாருங்கள், ஃபஸ்ட்டு ஆன் பண்ணும்போது எல்ஜின்னு பேர் வந்தது. இப்போ நான் சர்வீஸ் மெனு ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே போய்ட்டு செட்டிங் மாற்றுறேன். இப்போ எல்ஜி டிவின்னு வந்தது, சாம்சங் டிவின்னு வருது. இது மாதிரி நீங்களும் டெக்னிக்கல் அதிகமாக தெரிஞ்சுக்கணுன்னா டிவி பற்றி நம்ம சேனலில் ஆல்ரெடி வீடியோ இருக்குது, பார்த்து தெரிஞ்சுங்க. நீங்கள் புதுசாக ஆர்வமாக டிவி ரிப்பேர் பண்ண தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணின்னு ஃபாலோ பண்ணுங்கள். ஆல்ரெடி நீங்கள் டெக்னீஷியனாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலில் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிங்க, உங்களுக்கு நம்ம சேனல்லேருந்து சப்போர்ட் கிடைக்கும். அவ்வளோதான் வீடியோ. நன்றி. poojiga electronics.